Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி ஒரு கிராஸ் கட்டிங் பிளவுஸ் வந்து நம்ம மெஷர்மெண்ட் வந்து போட போகிறோம். எப்படி வந்து ஈஸியான மெத்தடில் போடுறது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அப்படியே கிளிக் பண்ணிக்கோங்க. ஸ்டிச்சிங் பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் போட்டு பாருங்கள். கஸ்டமர் வந்து இந்த அளவு ப்ளவுஸ் தான் வந்து என்கிட்ட இருக்கிறதுலே இப்போ கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. அதனால் இந்த அளவு ப்ளவுஸ் வச்சு தான் நம்ம வந்து இன்றைக்கி மெஷர்மெண்ட் போட போகிறோம். இதுவே பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் இதாக தான் இருக்குது. ஆனால் நம்ம வந்து அளவு மட்டும்தான் இதுக்காக யூஸ் பண்ணிக்கிறதுனால இது பார்க்க போகிறோம். இது வந்து ஒரே ஆள் தான் ரெண்டு ப்ளவுஸ் அப்படிங்கிறதுனால ரெண்டு மெயின் கிளாத்தையும் நான் இங்கே வச்சிட்றேன். இப்போ நம்ம லைனிங்கில் வந்து ஃபஸ்ட்டு ரெண்டு இதுலேயே நம்ம வந்து போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து லைனிங் கிளாத்து உங்களுக்கு ரொம்ப சுருக்கமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு அயனிங் பண்ணிக்கோங்க. இது வந்து நல்லா நீட்டாக இருக்குது அப்படிங்கிறதுனால நான் விட்டுறேன். நம்ம லைனிங் போடும்போது அந்த லைனிங் வந்து காட்டன் ப்ளஸ் அதோட பாலிஸ்டர் ரெண்டும் மிக்சிங்கில் இருந்ததுன்னா தான் நம்ம வந்து ப்ளவுஸ் போடும்போது நமக்கு வந்து எந்த விதமான சுருக்கமோ இல்லாமல் நல்லா நீட்டாக இருக்கும். சப்போஸ் பியூர் காட்டனில் வந்து நமக்கு லைனிங் எடுத்திருந்தாங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து அதை ஒரு தடவை தண்ணியில் போட்டுட்டு அதுக்கப்புறம் அதை நல்லா அயன் பண்ணிவிட்டு அப்புறம் தான் வந்து கட் பண்ணணும். அப்போ தான் வந்து நமக்கு அது வந்து கரெக்டாக உட்காரு, துணியோடு வந்து எங்கேயுமே சுருங்காமல் நமக்கு வந்து அந்த துணி வந்து நல்லாயிருக்கும். நமக்கு துணி வந்து தொட்டு பார்த்தாலே தெரியும் அது மிக்சிங்கா இல்லை மிக்சிங் இல்லையா அப்படின்னு. இப்போ நான் வந்து இதை அப்படியே கரை பக்கம் ரெண்டாக மடிச்சிருந்ததை நாலாக மடித்து போட்டுக்கிறேன். இந்த அளவு வந்து கைக்கு சரியாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமேலு நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா எப்பையும் நம்ம வந்து கொக்கி பக்கம் இந்த சைடு தான் வைப்போம், அதாவது ரைட் லெஃப்ட் சைடு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ரைட் சைடில் அந்த we piece வந்துருச்சு. ஒரு சிலர் வந்து ஒரு சில மாதிரி வந்து தைப்பாங்க இல்லைங்களா, அதில் வந்து இது வந்து மாறி இருக்குது. இந்த கொக்கி பக்கமும் வி பக்கமும் இது வந்து கையோட அகலத்துக்கு சரியாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி நமக்கு இதோட எக்ஸ்ட்ராவாகவே இது துணி இருக்குது அப்படிங்கிறதுனால நம்ம இந்த பக்கமே வச்சுக்கிறோம். இப்போ இதில் நம்ம ஃபஸ்ட்டு இது வந்து ரொம்ப ஒரு அன்ஈவனாக இருக்குது அப்படிங்கிறதுனால ஒரு கோடு போட்டுறேன், ஒரு ஈவன் பண்ணிக்கிறதுக்காக. அடுத்தது இதில் நம்ம மடித்து தைக்கிறதுக்காக இதில் வந்து கரை தான் வருது அப்படிங்கிறதுனால ஒரு மடி மடிக்கிறதுக்காக நான் வந்து விட்டுருக்கிறேன்.
இல்லை கரை வராமல் இருந்தது அப்படின்னா நம்ம 2 லைன் வந்து மடித்து கூட தையல் போட்டுக்கலாம். அடுத்தது இந்த மாதிரி கொக்கி பக்கத்தை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த ப்ளவுஸ்லலாம் பாருங்கள், ஷோல்டர் வந்து எப்படி க்ளோஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு நல்லா நீட்டாக பிசுறு உள்ளே போகிற மாதிரி வந்து க்ளோஸ் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ ஏதாவது அளவு ப்ளவுஸ் வந்தது அப்படின்னா அதில் வந்து நான் பார்ப்பேன் எந்தெந்த மாதிரி வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு. இப்போ நம்ம வந்து இதில் நம்ம இந்த கோடு போட்டோம் இல்லைங்களா, அந்த கோட்லேயே வந்து இந்த மாதிரி கையோட உள் பக்கத்தை திருப்பி வச்சுட்டு நேராக கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு இந்த மாதிரி வச்சிடலாம். வச்சுட்டு இந்த அளவு தான் வந்து இதோட ஃபுல் மெஷர்மெண்ட்டு. இது வந்து ரெடி அளவு, இது எக்ஸ்ட்ராவாக தையலுக்கான அளவு. அதே மாதிரியே இந்த சைடும் இது வந்து ரெடி அளவு, இது எக்ஸ்ட்ரா அந்த தையலுக்கான அளவு. இந்த இடத்துல இந்த டாட் வருது பார்த்தீங்களா, இந்த இடத்துல இந்த இதை திருப்பி வச்சுட்டு இப்போ இந்த இடத்துல நம்ம வர இந்த கை வந்து இந்த இடத்துல வச்சுருக்கேன். அந்த கையோட அளவு எந்த இடத்துல வருதோ அந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த அடி துணியை இப்படி மேலே எடுத்து வச்சுட்டு இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ நமக்கு கையில் மொத்தமாக இந்த 4 அளவு தான். இந்த 4 அளவையும் நம்ம வந்து கை கரெக்டாக வந்து மார்க் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு கையில் எந்த விதமான மிஸ்டேக்ஸுமே வந்து வராது. இப்போ எடுத்த இந்த 4 அளவையும் ஒன்றா வந்து நம்ம ஜாயின் பண்ணிடலாம். பாருங்கள், இப்போ ஃபஸ்ட்டு இதை வந்து நான் இந்த மாதிரி வந்து ஜாயின் பண்ணிட்டேன். அடுத்தது ரெண்டாவது வரும்போது இந்த இடம் இவ்வளோ அளவுக்காவது வந்து கரெக்டாக ஈவனாக இருக்கணும். அதுக்கப்புறம் கீழே கொண்டு வந்து அப்புறம் இந்த மாதிரி வந்து நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு இந்த இடத்துல மட்டும்தான் இந்த குடஞ்சி வெட்டுற பார்ட் வந்து வரும். சைடில் இருக்கிற துணியை வந்து நம்ம இந்த மாதிரி வந்து ஈவன் பண்ணி கட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் கையோட நீளம் பார்த்திங்க அப்படின்னா 6 இன்ச் வருது அப்படின்னா இந்த சைடில் நமக்கு 3 இன்ச் வரும். கண்டிப்பாக வந்து இந்த இடத்துல தான் நமக்கு கை வந்து ஜாயின் பண்ணுவோம். அப்போ இந்த 3 இன்ச் வந்து அதுக்கு சரியாக போயிடும். இல்லை அதுக்கு கம்மியாகவும் வந்து வரக்கூடாது, அதுக்காக தான். இப்போ நம்ம ஈவனாக இல்லாத பார்ட்லாம் கட் பண்ணிவிட்டு நம்ம மார்க் பண்ண போர்ஷனை வச்சு அப்படியே கட் பண்ணி எடுத்துடலாம். எப்படி மார்க் பண்ணணுமோ அதே மாதிரியே கட் பண்ணிக்கலாம். இந்த சைடில் இப்போ எக்ஸ்ட்ராவாக இருக்கிற கிளாத் எல்லாமே வெட்டி விட்டுடலாம். இது வந்து நம்ம ஒரு மடி மடித்து தைக்கிறதுக்காக விட்டுருக்குறோம். அடுத்தது இதில் வந்து இந்த 2 துணியை மட்டும் தனியாக எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு இப்போ நம்ம வந்து குடஞ்ச பக்கத்தை வந்து வெட்டி எடுத்துடலாம். ஓகேங்களா, இந்த மாதிரி நீங்கள் வந்து வெட்டிக்கோங்க. இப்போ பாருங்கள், நமக்கு ரொம்பவே ஈஸியான மெத்தடு தான் கை கட்டிங் பண்ணுறதெல்லாம். அளவு ப்ளவுஸில் மெயினாக வந்து எப்படி இருக்குதோ அதே மாதிரி தான் நம்ம வந்து மெயின் கிளாத்லேயும் வந்து போட போகிறோம். அடுத்தது நம்ம இப்போ வந்து பேக் நெக் வந்து கட் பண்ணிடலாம். பேக் நெக் கட் பண்ணுறதுக்கு இப்படி இந்த பக்கமாக நான் வந்து திருப்பிக்கிறேன். திருப்பிட்டு இதில் வந்து நம்ம அளவு போட்டுக்கலாம். இந்த சென்ட்ரு பக்கம் வந்து நமக்கு வந்து கரெக்டாக ஈவனாக இருக்கணும். அப்போ தான் நம்ம வந்து ப்ளவுஸ் வைக்கும்போது நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். அதே போலவே வந்து ப்ளவுஸில் கீழே வந்து நீங்கள் ஒரு 4-5 கிளாத் வந்து கட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்து இது வந்து கலைஞ்சு கலைஞ்சு போயிடுது அப்படின்னா ஒரு 4-5 கிளாத்தை கரெக்டாக ஈவனாக எடுத்து வச்சுட்டு ஸ்டாப்லர் பின் போட்டு பின் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா குண்டூசி போட்டு பின் பண்ணிக்கோங்க. பின் பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கப்புறமே அளவு போட்டு கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அது வந்து இதை ஆடாமல் அப்படியே இருக்கும். இப்போ கீழே நான் எப்பயுமே வந்து கொஞ்சம் பட்டையாக தான் மடிப்பேன், அதனால வந்து அதுக்கு தகுந்த மாதிரி விட்டுருக்கேன். இது வந்து ஒரு 1.5 இன்ச் டு 2 இன்ச் கேப் வந்து இருக்கும். அடுத்தது இப்போ பேக் சைடு நம்ம சென்டர் பார்க்கலாம். இப்போ பேக் சைடு சென்டர் பார்க்குறதுக்கு இந்த டாட் பிடிச்சிருக்கிறோம் இல்லைங்களா, ரெண்டு பக்கமும் அந்த டாட் ரெண்டையும் இப்படி ஒன்றா வச்சுட்டு இந்த இடத்துல இதோட சென்டர் வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். அடுத்தது இந்த கழுத்து பக்கத்தை நம்ம மார்க் பண்ணுறதுக்கு இந்த ஷோல்டர் ஜாயின் பண்ணியிருக்கிற இடம் ரெண்டையும் ஒன்றா வச்சுக்கிட்டு இப்போ இந்த ஷோல்டரில் சென்டர் வந்து இந்த இடத்துல எங்கே வருதுன்னு பார்த்து இப்படி மார்க் பண்ணிடலாம். இப்போ இது ரெண்டையும் இப்படி எடுத்து இங்கே வைங்க. இப்போ இதுதான் வந்து இதோட ஹைட்டு, பேக் நெக்கோட ஹைட்டு. இதோட உயரம் வந்து எவ்வளோ வருது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த டாட் பிடிச்ச பக்கத்தை எடுத்து இந்த இடத்துல இருந்து இந்த இடம் வரையும் இப்படி கரெக்டாக இழுத்து வச்சுக்கோங்க. ப்ளவுஸில் எங்கேயும் சுருக்கம் இல்லாத மாதிரி பார்த்து எடுத்து வச்சுட்டு இது ரெடி அளவு ப்ளஸ் இது தையலுக்கான அளவு, இந்த மாதிரி இந்த ரெண்டு அளவையும் நம்ம வந்து மார்க் பண்ணிக்கிறோம். மார்க் பண்ணிட்டு இந்த இடத்துல ஒரு கோடு போட்டுடலாம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம சென்டர் பார்த்தோம் இல்லைங்களா, அந்த சென்டரை இந்த மாதிரி கரெக்டாக வர்ற மாதிரி இதில் வச்சுக்கிறோம். வச்சுட்டு இப்போ இது அப்படியே வந்து இது பாக்கழுத்து தான். இப்போ இதே மாதிரியே நம்ம வந்து வச்சிடறோம் ப்ளவுஸை. பாருங்கள், இது வந்து நல்ல ஒரு அகலமான ஒரு பா நெக்கில் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இதில் எப்படி வருதோ அதே மாதிரியே நம்ம வச்சுக்கலாம். கஸ்டமருக்கு பார்த்தீங்க அப்படின்னா கழுத்து வந்து அகலமாக தான் போடுவாங்க, அதனால அதே அகலத்தில் நான் வந்து வச்சுக்கிறேன். அவங்க வந்து நெக் எனக்கு பாதா வேணும்ன்ட்டு இல்லை, எந்த நெக் வச்சாலும் சரி, ஆனால் கழுத்து வந்து அகலமாக தான் போடுவேன் அப்படின்னு சொன்னாங்க. கஸ்டமரோட ப்ளவுஸை வந்து நம்ம கட் பண்ணுறதுக்கு முன்னாடி அதில் என்னென்ன கரெக்ஷன் இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஒரு தடவை கேட்டுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம இதை வந்து மார்க் பண்ண இல்லைங்களா, இதுலேருந்து ஒரு 1/4 இன்ச்சு வந்து தள்ளிக்கிறோம். 1/4 இன்ச்சு தள்ளிட்டு இந்த சைடும் இது ரெடி அளவு. இதிலிருந்து 1/4 இன்ச் தள்ளிக்கிறேன். இந்த மாதிரி வந்து ரெடி அளவுலேருந்து 1/4 இன்ச்சு தள்ளி மார்க் பண்ணிக்கிறேன். அடுத்தது கீழே பார்த்தீங்க அப்படின்னா கீழே இருந்து மேலே வரையும் கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு, இது கொஞ்சம் சுருக்க சுருக்கமாக தான் இருக்குது இந்த ப்ளவுஸு, அதனால் நம்ம கரெக்டாக எடுத்து வச்சுக்கிறோம். மேலே இந்த ஆம்கோல் கிட்டையும் கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கிறோம். இது ரெடி அளவு, இது வந்து தையலுக்கான அளவு. இது நமக்கு ரெடி அளவு, இது தையலுக்கு எக்ஸ்ட்ரா தையலுக்கான அளவு. இப்போ ஆம்கோல் வந்து நான் மார்க் பண்ண போகிறேன். எப்படி பண்ணுறதுன்னு பாருங்கள். கரெக்டாக இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஒரு விரல், 2, 3, இந்த 3 விரலையும் இந்த ஆம்கோலோட நடு பக்கத்தில் ஜாயின் பண்ணியிருக்கிற நடு பக்கத்தில் வச்சு இதை அப்படியே வந்து நம்ம திருப்பிக்கிறோம். திருப்பி விட்டுட்டு அந்த விரலில் இருக்கிற இடத்துல இதை வந்து மார்க் பண்ணிக்கிறோம். மார்க் பண்ணிவிட்டு இப்போ இது மேலே இருந்து இப்படி தையல் வந்து தையல் இல்லை, கோடு போட்டு விட்டுறோம். போட்டு விட்டு சைட்லேயும் வந்து நம்ம மார்க் பண்ண இடத்துல எல்லாமே வந்து கோடு போட்டுடலாம். இப்போ இதை வந்து நம்ம கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணி வரைஞ்சிடலாம். இப்போ இதில் நம்ம எந்த நெக் வைக்கிறதுனாலும் சரி, இந்த நெக்குக்கு வந்து நம்ம வந்து அது மாதிரி வரைஞ்சிக்கலாம். இது வந்து நல்லா இப்படி கொண்டு வந்தோம் அப்படின்னா இந்த ரவுண்ட் நெக்கு இது வந்து ரவுண்டாக வரும். You neck அப்படின்னா நிறைய பேர்த்துக்கு வந்து ரவுண்ட் நெக் எது you neck எதுன்னு தெரிய மாட்டேங்குது. இது நல்லா ரவுண்டாக இந்த இடம் வந்தது அப்படின்னா இது ரவுண்ட் நெக்கு. You neck அப்படின்னா இப்படியே வந்துடுறதா வந்து you neck. நமக்கு இது வந்து ஒரு யூ மாதிரி வரும். கொஞ்சம் குடஞ்சி வெட்டணும், ரவுண்டாக வேணும்னு கேட்டாங்க அப்படின்னா இந்த மாதிரி வெட்டுங்க. இது வந்து ரவுண்டு, இது வந்து you neck. இதில் நம்ம வேறு ஏதாவது நெக் வேணும் அப்படின்னாலும் வந்து அது மாதிரி வெட்டிக்கலாம். இப்போ இந்த இடத்துல நம்ம ஆம்கோல் கிட்ட ஒரு கரெக்டாக கோடு ஒன்று போட்டு விட்டுறலாம். போட்டு நமக்கு இந்த ஆம்கோல் கிட்ட நம்ம வரைஞ்சது கரெக்டாக இருக்கா அப்படின்னு எப்படி செக் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் மொத்தம் 6.5 இன்ச் இருக்குது. 6.5ல் பாதி அப்படின்னா 3.25 தான் வரும். அந்த 3.25 இந்த இடத்துல வருது. அடுத்தது இந்த சைடில் பார்த்தீங்க அப்படின்னா 3.5 இன்ச் வருது. ஃபஸ்ட்டு 3ல் பாதி அப்படின்னாலும் நமக்கு 1.5 வரும். 1.5ல் பாதி, அப்புறம் அரையில் பாதினாலும் ஒரு கால், அப்போ 1.75 அது இந்த இடத்துல வருது. அப்போ நம்ம வந்து இதையே இன்னும் கொஞ்சம் டீப்பாக குடஞ்சி வெட்டணும். இப்படி தான் வரும். இப்படி வெட்டினாதான் இவங்களோட பாடிக்கு இந்த இது வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம வெட்டி எடுத்துடலாம். நான் வந்து நெக் ரெண்டு கிளாத் இருக்குது அப்படிங்கிறதுனால நெக் போர்ஷனை மட்டும் விட்டுட்டு, ஏன்னா வந்து ரெண்டுக்கும் ஒரே மாதிரி டிசைன் வைக்க போகிறது இல்லை, ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு கழுத்து வைக்கலாம் அப்படின்னு. அதனால் கழுத்தை மட்டும் விட்டுட்டு நான் வந்து இது பண்ணிக்கிறேன். சாரீலேருந்து கொஞ்சோண்டு கிளாத்து கட் பண்ணி நம்ம அந்த நெக்குக்கு வந்து கொடுத்துக்கலாம் அப்படின்ட்டு சும்மா ஒரு பைப்பிங் மாதிரி இந்த மாதிரி கொடுத்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக நான் இந்த மாதிரி வச்சுருக்கிறேன்.
இப்போ இந்த இடத்துல நம்ம வந்து ஒரு கட் கொடுத்துடலாம். அப்போ தான் நமக்கு வந்து மடித்து தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம பின்பாகம் வந்து கட் பண்ணியாச்சு. இப்போ முன்பாகம் வந்து கட் பண்ண போகிறோம். அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து கொக்கி பக்கத்தை எடுத்துருக்கிறேன். அதாவது லெஃப்ட் சைடு இதில் வந்து அந்த கொக்கி பக்கம் வி பக்கம் மாற்றி கொடுத்துருக்குறாங்க, தைச்சிருக்கிறாங்க. அதனால் நம்ம வந்து இந்த சைட்லேயே வந்து எடுத்துருக்கலாம். இந்த வி பக்கம் வந்து அளவுலேயே வந்து எடுத்துக்கிறோம். ஏன்னா இதுதான் நம்ம இப்படி மேல் பக்கம் வச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து கட் பண்ணுறதுக்கு சரியாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எடுக்கிற கிராஸ் வந்து கரெக்டாக இருக்கணும். அப்போ தான் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணுறப்ப நமக்கு அந்த லைனிங் துணியும் மேல் துணியும் வந்து தூக்கிட்டு இருக்காமல் நல்லா வந்து அப்படியே ஒட்டிகிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம வந்து இதை எடுத்துட்டு கரெக்டாக இந்த மாதிரி வச்சுக்கலாம். வச்சுட்டு இதுலேயே பாருங்கள், உங்களுக்கு தெரியும் இந்த கழுத்து வந்து எவ்வளோ அகலமாக இருக்குது அப்படின்னு. ஏன்னா கஸ்டமருக்கு இந்த மாதிரி தான் வந்து போட பிடிக்கும் அப்படிங்கிறதுனால கழுத்து அகலமாக இருக்குது. இப்போ இதே மாதிரியே நம்ம வந்து இதை வரைஞ்சி எடுத்துடலாம். இதில் எந்த மாற்றமுமே வந்து கிடையாது. இந்த கிராஸ் வந்து இப்படி கார்னராக வர மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. இங்கே பாருங்கள், இதுலேருந்து இந்த கார்னர் வருது இல்லைங்களா, அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து இதை வரைஞ்சிடலாம். இப்போ இந்த வி வர இடத்துல மட்டும் இதோட நம்ம முடிச்சுக்கலாம். ஏன்னா இது வந்து எக்ஸ்ட்ரா வர கிளாத் தானேங்களா, அதனால் இப்படி ஒரு மடி கூட நீங்கள் மடித்து வச்சுட்டு எக்ஸ்ட்ரா கொஞ்சோண்டு தையலுக்கு விட்டுக்கலாம். இது இங்கிருந்து கீழே வரையும் கொண்டு வந்துடுறேன். மேலே ஒரு 1/4 இன்ச் விட்டுருங்க, கீழே ஒரு 1/4 இன்ச் விட்டு இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணதுக்கு அப்புறமேலு இப்போ மேல் பார்ட்டில் இது வந்து ரெடி அளவு ப்ளஸ் இது தையலுக்கான அளவு. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஆம்கோல் கிட்ட கொஞ்சம் விட்டுறலாம். இப்போ ஆம்கோல் கிட்ட பார்த்திங்க அப்படின்னா இதில் ரெண்டு அளவு கொடுத்துருக்காங்க. ஒன்று இங்கே இருக்குது, இன்னொன்று இங்கே மேலால் இருக்குது. ஒரு 1/4 இன்ச் மேலே வந்து இருக்குது. அப்போ இதில் ஏதாவது ஒரு அளவு தான் நம்ம வந்து இது பண்ண முடியும். பேக் சைட் பார்த்திங்க அப்படின்னா இந்த அளவு தான் நம்ம மெஷர்மெண்ட் எடுத்திருக்கோம் அப்படிங்கிறதுனால இதிலிருந்து 1/4 இன்ச் மேலே எடுத்துக்கிட்டேன். அடுத்தது இந்த பட்டியிலேருந்து இந்த ஒரு 1/4 இன்ச் கீழே எடுத்துக்கிறேன். ஏன்னா இது வந்து நமக்கு தையலில் போயிடும் அப்படிங்கிறதுனால எக்ஸ்ட்ராவாக தேவையான துணி இவ்வளோ விட்டுருக்கிறேன். இப்போ நம்ம ஆம்கோல் கிட்ட வந்து வரைஞ்சிடலாம். ஆம்கோல் கிட்ட எப்படி வரைகிறது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அதே மாதிரியே 3 விரலை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு அப்படியே பேக் சைடு திருப்புனீங்க அப்படின்னா அந்த விரல் இருக்கிற இடத்துல இந்த மாதிரி 3 மார்க் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு இப்போ இதே மாதிரியே வந்து மேலேயும் ஒரு கால் கால் இன்ச், இன்சைட் கால் இன்ச், இன்சைட் கால் இன்ச் நம்ம வந்து விட்டு மார்க் பண்ணியிருக்கோம். இப்போ இதை வந்து அப்படியே நம்ம வந்து ஜாயின் பண்ணி விட்டுடலாம்.
ஜாயின் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், இந்த இடம் மட்டும் நமக்கு கொஞ்சம் சின்னதாகவும் இந்த இடம் பெருசாகவும் இருக்க மாதிரி இருக்குது. ஆனால் வந்து அவங்களோட ப்ளவுஸ்லேயே வந்து அப்படி தான் இருந்தது. நம்ம இதை வந்து கொஞ்சம் கரெக்ட் பண்ணிடலாம். இதோட அகலமெல்லாம் இதே மாதிரி தான் இருக்குது. ஆனால் இந்த எக்ஸ்ட்ராவாக வர போர்ஷனை மட்டும் கரெக்ட் பண்ணி நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். இது வந்து சரியாக நம்ம எடுத்த அளவு. இதில் அது தைக்கும்போது நமக்கு கொஞ்சோண்டு ஒரு 1/4 இன்ச் வரும். அந்த அளவுக்கு தான் இந்த விட்டுருக்குறேன். இப்போ இது நம்ம கழுத்து போர்ஷன் நமக்கு எவ்வளோ வருது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ வருது அப்படிங்கிறத ஒரு தடவை செக் பண்ணிக்கலாம் நம்ம. இப்போ இந்த மேலே இருந்து இந்த கழுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 3.5 இன்ச் வந்து வருது. இந்த இதில் எவ்வளோ நமக்கு வந்து கழுத்து வருது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்த்துடலாம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு 3.75 வந்து வருது. இதுலேருந்து இதை விட ஒரு 1/4 இன்ச் வந்து இது கம்மியாக இருக்குது. இதுவே வந்து கழுத்து அவங்களுக்கு அகலமாக தான் இருக்கும். எதுக்கும் நம்ம ஒரு தடவை வந்து செக் பண்ணிக்கிறோம். இப்போ இந்த ப்ளவுஸோட சென்டர் பாயிண்ட் வந்து மார்க் பண்ணிக்கலாம். சென்டர் பாயிண்ட் எப்படி மார்க் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ப்ளவுஸில் டாட் பிடிச்சிருக்கிறோம் இல்லைங்களா, அந்த டாட்டை கரெக்டாக எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி மேலே ஷோல்டரையும் ரெண்டாக மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இந்த ஷோல்டரோட சென்டர் பாயிண்ட்லேருந்து மேலேருந்து கீழே வரையும் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமேலு இந்த இடத்துல ஒரு 1/4 இன்ச்சு தள்ளி மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம எடுத்த இந்த 3 மார்க்கையும் வந்து கரெக்டாக அப்படியே ஈவன் பண்ணி இது பண்ணி விட்டுறோம். இப்படி பண்ணுறப்ப பாருங்கள், நமக்கு இந்த மாதிரி தான் வரும். ஒரு தடவை இன்னொரு தடவை வந்து நம்ம செக் பண்ணிக்கலாம். சென்டர் பாயிண்ட்டு மேலே இந்த டாட் வந்து வைக்கிறோம். அடுத்தது கீழே இந்த வளைவு எப்படி வருதோ அதே மாதிரியே வச்சுட்டு இன்னொரு தடவை 1/4 இன்ச் மார்க் பண்ணிக்கலாம். ஏன்னா ஒரு தடவைக்கு ஒரு 2 தடவை நம்ம வச்சு பார்த்துட்டோம் அப்படின்னா ஒரே அளவு தான் வருதா அப்படிங்கிறத ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ இதை நம்ம வந்து அப்படியே கட் பண்ணி விட்டுறலாம். இந்த இடம் வந்து அவங்களுக்கு அதே மாதிரி தான் வருது அப்படிங்கிறதுனால நானும் வந்து அதே மாதிரியே வரைஞ்சி கட் பண்ணிக்கிறேன். ஒரு சிலருக்கு ஒரு சில மாதிரி வந்து அந்த ஃப்ரண்ட் பார்ட் வந்து வரும். இப்போ நம்ம இந்த வரைஞ்ச இதில் இந்த இதை மட்டும் இன்னும் கொஞ்சம் அகலப்படுத்திக்கலாம்.
நமக்கு அந்த நெக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப வந்து மூடின மாதிரி இல்லாமல் கொஞ்சம் இதாக வரும். இப்போ நம்ம இந்த கட் பண்ண பாட்டை இதில் வச்சு பார்த்துக்கலாம், ஏன்னா கரெக்டாக இருக்கா அப்படின்னு. மேலேருந்து இந்த ஷோல்டர் கிட்ட இருந்து நம்ம இந்த மாதிரி வச்சு பாருங்கள், இந்த ரெண்டு சைடும் நமக்கு வந்து ஈவனாக வருதா அப்படின்னு பார்த்துட்டு இந்த இடத்துல நமக்கு குடஞ்ச பாகம் கரெக்டாக வருதா அப்படிங்கிறதையும் பார்த்துக்கணும். பார்த்துக்கிட்டோம். இப்போ இது வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம வச்சுட்டு அடுத்தது பட்டி தான் வந்து இப்போ நம்ம வந்து கட் பண்ணலாம். இப்போ இதே மெத்தடில் தான் நான் வந்து எல்லா ப்ளவுஸுமே வந்து கட் பண்ணுவேன். ஃபஸ்ட்டு கை கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பேக் பார்ட்டு, அப்புறம் ஃப்ரண்ட் பார்ட்டு, அதுக்கப்புறமே வந்து பட்டி. இப்போ இருக்கிற கிளாத்தை நாலாக இருக்குது, அதை வந்து ஃபோல்டு பண்ணி போட்டிருக்கிறேன். இப்போ நீங்கள் ப்ளவுஸ் வந்து எப்பயுமே கட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி பட்டி கட் பண்ணுறதுக்கு நமக்கு தேவையான அளவுக்கு நம்ம ஃபஸ்ட்டு இந்த துணியை மடிச்சுக்கலாம். இது கொஞ்சம் துணி எக்ஸ்ட்ரா இருக்குது, இது வந்து நம்ம அப்படியே வந்து ஒரு ஃபோல்டு பண்ணி உள்ளார வந்து இன்னும் கொஞ்சம் துணி இருக்கிற மாதிரி மடித்து வச்சுக்கலான்ட்டு நான் அப்படியே மடிச்சுக்கிட்டேன். கீழே வந்து ஒரு 1/4 இன்ச் விட்டுருங்க. ஏன்னா நான் எப்பயும் வந்து ஒரு தையல் போட்டு அதை அப்படியே மடித்து தான் வந்து தைப்பேன். நம்ம எப்படி தைப்போமோ அதுக்கு தகுந்த மாதிரி கீழே ஃபஸ்ட்டு துணி விட்டுருங்க. இது வந்து நமக்கு ரெடி அளவு, இது எக்ஸ்ட்ரா தையலுக்கான அளவு. அதே மாதிரி இந்த சைடும் 1/4 இன்ச் விட்டுட்டு இது ரெடி அளவு, இது எக்ஸ்ட்ரா தையலுக்கான அளவு. இப்போ இதை வந்து நம்ம அப்படியே கட் பண்ணி விட்டுடலாம். நமக்கு எவ்வளோ துணி தேவைப்படுதோ அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுட்டு இப்போ வந்து கட் பண்ணுறப்ப இந்த இடத்துல மட்டும் ஒரு அரை இன்ச் வந்து கம்மியாக ஆகிற மாதிரி வந்து கட் பண்ணிக்கணும். ஏன்னா அப்போ தான் வந்து நம்ம அந்த ஃப்ரண்ட் இதை வந்து இதில் வச்சு தைக்கும்போது நமக்கு அந்த பார்ட் வந்து கரெக்டாக இதில் உட்காரும். இந்த இடத்துல ஒரு சின்ன கட் கொடுத்துடலாம். ஏன்னா அதுதான் வந்து கொக்கி பக்கம் பி பக்கம் வைக்கிறதுக்கு வந்து நமக்கு வரும் அப்படிங்கிறதுனால. இப்போ இதில் ஆல்மோஸ்ட் எல்லாமே வந்து கட் பண்ணியாச்சு. அடுத்தது இன்னும் நமக்கு கொக்கி பீஸ்க்கு வி பீஸ்க்கு தான் வந்து துணி தேவைப்படும். அதையும் வந்து கட் பண்ணிக்கலாம் மீதி இருக்கிற கிளாத்தில். அதை மீதி வந்து இன்னும் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணோம். கிராஸ் பீஸ் வந்து நான் சாரியில் வச்சாலும் வைப்பேன், சாரீ கிளாத் கட் பண்ணி வச்சாலும் வைப்பேன். அதனால் வந்து அது பார்த்துட்டு அதுக்கப்புறமே வேணுன்னா நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு விட்டுட்டேன். நம்ம பைப்பிங் ஒரு வேளை கொடுக்குறதா இருந்தால் கூட சாரீ கிளாத் வச்சு பைப்பிங் கொடுக்கலாம், அதுக்காக தான். இப்போ இந்த கிளாத்தஸ் எல்லாமே நம்ம வந்து வச்சிடலாம். இப்போ இதை வந்து நம்ம அப்படியே வந்து ப்ளவுஸ் கிளாத்தில் போட்டுக்கலாம்.
ப்ளவுஸ் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கலருக்கு இந்த பிங்க்கு தான் வந்து வரும். அதனால் அந்த பிங்க்கில் வந்து லைட்டாக ஏதாவது கொடுத்தா நல்லாயிருக்குமே அப்படிங்கிறதுக்காக தான். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா லைனிங் ப்ளவுஸில் இப்போல்லாம் மேக்ஸிமம் வந்து பேக்லலாம் வந்து பார்டர் வைக்கிறதே கிடையாது. கைக்கு மட்டும்தான் வந்து பார்டர் கொடுக்கறது. வர துணியை இப்படி ரெண்டாக மடித்து போட்டுட்டு நம்ம வந்து கைக்கு முதல்லலாம் பார்த்தீங்க அப்படின்னா கைக்கு வந்து ஜாயின் போடுற மாதிரி நம்ம வந்து வரும். ஆனால் இப்போல்லாம் வந்து கைக்கு ஜாயின் போடாமல் அப்படியே வந்து நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுற மாதிரி நம்ம வந்து எடுத்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புகிறேன். இதில் உங்களுக்கு ஏதாவது வந்து டவுட் இருந்ததுன்னா கமெண்ட்டில் கேளுங்க. நான் வந்து இந்த மெத்தடில் தான் வந்து கட்டிங் வந்து ரொம்ப வருஷமாக பண்ணிகிட்ருக்கிறேன். நீங்கள் வந்து இப்போ தான் புதுசாக கட் பண்ணுறீங்க அப்படின்னா நிறைய பேர் பேப்பர் கட்டிங் எல்லாம் வந்து போடுவீங்க. அப்படி போட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா அதை கொஞ்சம் நிறுத்திட்டு அடுத்த ஸ்டெப்புக்கு வாங்க. ஏன்னா பேப்பர் கட்டிங் போடுறப்ப நம்ம எதையுமே வந்து புதுசாக கற்றுக்க முடியாது. சேம் அதில் இருக்கிற மாதிரியே தான் வந்து நம்ம வந்து பண்ணிகிட்ருப்போம். பேப்பர் கட்டிங் போட்டு பழகுறீங்க அப்படின்னா அதை விட்டுட்டு டேரெக்டாக வந்து துணியில் போடுறதுக்கு பாருங்கள். அப்போ தான் வந்து நம்மளால் நம்ம பண்ணுற தப்பெல்லாம் திருத்திக்க முடியும். இப்போ கைக்கு எடுத்துக்கிட்டேன், அடுத்தது பேக் நெக்குக்கும் எடுத்துக்கிட்டேன், இப்போ ஃப்ரண்ட் நெக்குக்கும் எடுத்துக்கலாம். ஃப்ரண்ட் நெக் எடுக்கும்போது நிறைய பேர் பண்ணுற தப்பு இதுதான். நம்ம எப்படி வந்து துணி கிராஸ் பண்ணி எடுக்கிறோமோ அதே மாதிரியே வந்து ப்ளவுஸோட இதையும் வந்து கிராஸ் பண்ணி தான் எடுக்கணும். இந்த ப்ளவுஸ் பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் இது வந்து துணி சுருக்கமாக தான் இருக்குது. ஒரு அயனிங் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா நமக்கு ரொம்பவே வந்து இதாக இருக்கும், நல்லாயிருக்கும் ஸ்டிச் பண்ணுறதுக்கு. கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்க இந்த சுருக்கமெல்லாம் இல்லாமல் வந்து ஸ்டிச் பண்ணிக்குவாங்க. அதே மாதிரியே நான் கிராஸ் கரெக்டாக இந்த கார்னரில் வர மாதிரியே வந்து எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை நம்ம வந்து கட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு பேக் சைட் கட் பண்ணிக்கிறேன். நான் வந்து ரொம்ப அதிகமாக துணியும் இல்லை, ரொம்ப கம்மியாகவும் இல்லை, ஓரளவுக்கு மீடியமாக துணி விட்டு கட் பண்ணிக்கிட்டேன். அடுத்தது கை கட் பண்ணிடலாம். கைக்கு அப்படியே சதுரமாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அடுத்தது இந்த கிராஸ் பீஸ் வந்து நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். கிராஸ் கட்டிங் ஃப்ரண்ட் பார்ட் வந்து இப்போ கட்டிங் பண்ணிக்கலாம். ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நீங்கள் கட் பண்ணுறப்ப துணி எப்படி இருக்குது, கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறது எல்லாமே வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணுங்கள். ஏன்னா வந்து நம்மளை நம்பி துணி கொடுக்குறப்ப அதை நம்மளால் எவ்வளோ பெஸ்ட்டாக அவங்களுக்கு வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்க முடியுமோ அவ்வளோ பெஸ்ட்டாக வந்து நம்ம பண்ணி கொடுக்கணும். அப்போ தான் வந்து நமக்கும் வந்து அடுத்தடுத்து கஸ்டமர்ஸ் வந்து வருவாங்க. இது நம்ம பட்டிக்கு எடுத்துக்கலாம். இது ஃப்ரண்ட் பார்ட் தைச்சிட்டு மீதி எக்ஸ்ட்ராவாக இருக்கிற கிளாத் எல்லாத்தையும் வெட்டி விட்டுறலாம். இந்த பீஸ்க்கு மட்டும் நம்ம வந்து இன்னும் துணி எடுக்கணும்.
இதையே நம்ம வந்து கழுத்து இந்த இதுக்கு வச்சுக்கலாம், ஊக்கு பீஸ்க்கு வி பீஸ்க்கு. கட்டிங் பண்ணுறப்பயே வந்து எது எதுக்கு எவ்வளோ எவ்வளோ வேணும் அப்படிங்கிறத பார்த்து பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம மிஷினில் உட்காரப்ப வெறும் நமக்கு ஸ்டிச்சிங் மட்டும்தான் இருக்கும். அங்கே போய் வந்து நம்ம இன்னும் கிளாத் எடுத்து கட் பண்ணிகிட்ருக்க தேவை கிடையாது. இதே மாதிரியே இன்னொன்னையும் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா மறக்காமல் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.